Taste Daily. Taste the Daily.
வானிலை மாறுபாட்டால் மழை பொழிகிறதோ இல்லையோ, திராவிட மாடல் ஆட்சியால் தமிழகத்தில் அடுத்தடுத்து நலத்திட்டங்கள் மழையென பொழிந்து கொண்டேதான் இருக்கிறது. நொடிப்பொழுதும் மக்கள் நலனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கும் திராவிட மாடல் ஆட்சியில் அடுத்த கட்டமாக கலைஞர் கனவு இல்லம் திட்டமானது அடுத்த மாதத்தில் தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டுவதற்கு தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் நிரந்தரமாக வீடு கட்டித்தரும் திட்டம் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் கடந்த 1975ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த 2010ஆம் ஆண்டு குடிசையில்லா மாநிலம் என்ற இலக்கை எட்டும் விதமாக கலைஞரின் வீடு வழங்கும் திட்டம் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின்படி ஊரக பகுதிகளை குடிசைகள் இல்லாமல் மாற்றி அனைவருக்குமே பாதுகாப்பான நிரந்தர கான்கிரீட் வீடுகளை அமைத்து தருவதுதான் இதன் நோக்கமாகும். அந்த வகையில் சமீபத்தில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி கிராம பகுதிகளில் கிட்டத்தட்ட 8 லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருவதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. குடிசையில்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடையும் வகையில் வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். முதற்கட்டமாக 2024-25ஆம் ஆண்டில் 1 லட்சம் வீடுகள் தலா ஒவ்வொன்றும் 3.5 லட்சம் கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளில் சொந்தமாக வீட்டுமனை இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்குவதுடன் வீடு கட்டுவதற்கான பணம் அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் என்று சட்டப்பேரவையில் தமிழக அரசு அறிவித்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் பயன்பெறலாம் என விதிமுறைகள் வெளியானது. இதன்படி கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள் கட்டுவதற்கு குறைந்தபட்சம் 360 சதுர அடி இடம் நிலம் இருப்பது அவசியமாகிறது. அதில் 300 சதுர அடி கான்கிரீட் கட்டிடம் கட்ட வேண்டும். இந்த வீட்டின் சுவர் மண் சுவர் மற்றும் மண் சாந்து மூலம் கட்டப்படக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. சொந்தமாக பட்டா வைத்திருப்பவர்கள் மட்டுமே கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு கட்ட தகுதியானவர்கள். புறம்போக்கு இடத்தில் குடிசை போட்டிருப்பவர்கள் இதில் வீடு கட்ட முடியாது என்றும், சொந்தமாக கான்கிரீட் வீடு இருப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பணம் பெற முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமெல்லாம் சொந்தமாக வீடு கட்ட முடியுமா என்ற ஏக்கத்துடன் வாழும் பாமர மக்களின் நலன் கருதி முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவு திட்டத்தினை நனவாக்கிட முதலமைச்சர் அவர்களின் இந்த முன்னெடுப்பு இந்திய திருநாட்டில் அனைத்து மாநிலங்களுக்குமான எடுத்துக்காட்டாக திகழ்கிறது.
Taste Daily. Taste the Daily.